ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் பரமேஸ்வரன். வயது எண்பதை நெருங்கப் போகிறது. இருந்தாலும் எப்போதும் சுறுசுறுப்பாக இருந்து உடலையும் மனதையும் நல்ல நிலையில் வைத்திருந்தார் பரமேஸ்வரன். சுதந்திர போராட்ட தியாகி. சுதந்திர வேட்கையில் பல போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவர். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நம் தேசத்தவர் உவந்தே சொல்வது வந்தே மாதரம் சுப்பிரமணிய பாரதியார் வரிகளால் ஈர்க்கப்பட்டவர். ஒரே மகனை நல்ல முறையில் படிக்க வைத்து ஆளாக்கினார். இன்று சென்னையில் அரசு பணியில் உயர் அதிகாரியாக வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். தான் பிறந்து வளர்ந்த கிராமத்தை விட்டு போக மனதில்லாமல் கிராம மக்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து தன் நாட்களை கடத்தி கொண்டிருந்தார் பரமேஸ்வரன். மோர் செம்புடன் வந்த சிவகாமி திண்ணையில் உட்கார்ந்திருக்கும் கணவனிடம் கொடுத்தாள். ஏங்க, நம்ம குமரன் ஃபோன் பண்ணினாங்க, நீங்க தோப்புக்கு போயிட்டீங்க, வீடு வேலை முக்கால் வாசி முடிஞ்சிருச்சாம், அடுத்த மாசம் கிரகப்பிரவேசம் இருக்கும், கட்டாயம் நாம வரணுமாம், நேரில் வரதான் சொல்லியிருக்கான் என்றாள் சிவகாமி. நல்லா இருக்கட்டும், நம்மளோட ஆசி என்னைக்கும் இருக்கும். இது அவனோட இரண்டாவது வீடு தானே? ஆமாங்க, நல்ல சம்பாத்தியம். நம் பேர பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்கிறான். புது வீட்டில் நமக்காக தனியாக அறை போட்டு நல்ல வசதியாக கட்டியிருக்கானாம். அவனோடு கொஞ்ச நாள் வந்து இருக்கணும்னு சொல்றான் என்றாள் சிவகாமி. பாப்போம் சிவகாமி, முதல்ல கிரகப்பிரவேசத்திற்கு தேதி வைக்கட்டும், போயிட்டு வருவோம் என்றார் பரமேஸ்வரன். ஐயா, நம் தோப்பில் பறிச்ச தேங்காய்களை வண்டியில ஏற்றி டவுனுக்கு அனுப்பி வச்சுட்டேன் என்றான் ஏழுமலை. சரி, நான் செட்டியார்கிட்ட பேசிக்கிறேன். உன் மகன் எப்படி இருக்கான்? நல்லபடியா படிக்கிறானா? ஆமாங்க, நம் குடும்பத்தை தான் உதாரணமாக சொல்வேன் ஐயா. அந்த காலத்துல சுயநலமாக இல்லாமல் நாடு சுதந்திரம் பெற போராடினாரு. நல்ல விஷயத்துக்காக ஜெயிலுக்கு கூட போயிருக்காரு. இப்பவும் மற்றவங்களுக்கு முடிஞ்ச உதவியை செய்து நேர்மையாக வாழ்றீங்க ஐயா. மகனும் பெரிய படிப்பு படிச்சு நல்ல நிலையில இருக்காரு. அதையெல்லாம் சொல்லி நீயும் படிச்சு நல்ல முறையில வாழணும்னு அடிக்கடி எடுத்து சொல்லுவேன். நீ வீடு கட்டிட்டு இருந்தியே, வேலை முடிஞ்சதா என்றார். எல்லாம் உங்க உதவியால தாங்க. வங்கியில கணக்கெடுக்க ஏற்பாடு பண்ணி தந்தீங்க. இப்போ ஓட்டு வீடு இருந்த இடத்துல மாடி வீடு கட்டியாச்சு. புது வீடு கிரகப்பிரவேசம் உங்க தலைமையில தான் நடக்கணும், நீங்க தான் நடத்தி வைக்கணும் என்றான் ஏழுமலை. கட்டாயம் ஏழுமலை, நான் வராம இருப்பேனா? புன்னகையோடு கூறினார் பரமேஸ்வரன். மகனும் மருமகளும் நேரில் வந்து கிரகப்பிரவேசத்திற்கு அழைப்பு விடுத்தனர். அப்பா, பெரிய ஆஃபீஸர், அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க நிறைய பேர் வருவாங்க. எங்கள் அப்பா சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து சபையில் நின்னால்தான் எனக்கு பெருமை. கார் அனுப்புகிறேன், நாலு நாள் முன்பே வந்துடுங்க என்றான் மகன். கிரகப்பிரவேசத்திற்கு போவதற்கு டவுனுக்கு போய் மகன் குடும்பத்திற்கு புது துணிகள் வாங்கி வந்தார். எப்பங்க போகிறோம்? ஃபோன் பண்ணி சொன்னால் குமரன் கார் அனுப்பி வைப்பான். மகன் வீட்டிற்கு போவதற்கு சந்தோஷமாக தயாரானாள் சிவகாமி. நாளைக்கு நம் செட்டியார் வீட்டு கல்யாணம் இருக்கு, அதுக்கு நான் அவசியம் போகணும். போயிட்டு வந்து ரெண்டு நாளில் கிளம்புவோம். கிரகப்பிரவேசத்திற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கே, மகன் வீட்டிற்கு போகணும்னு அவசரப்படுற, அப்படிதானே சிவகாமி என்றார். ஆமாங்க, பிள்ளை வீட்டிற்கு போகிறது சந்தோஷமான விஷயந்தானே. கல்யாண வீடு, சொந்த பந்தங்கள், நண்பர்கள் என கூட்டம் அதிகமாகவே இருந்தது. திருமணச் சடங்குகள் நடந்து கொண்டிருக்க பரமேஸ்வரன் அருகில் உட்கார்ந்திருந்தவர், நீங்க சென்னையில் இருக்கிற குமரன் சாரோட அப்பா தானே என்றார். ஆமா, குமரன் என் மகன்தான். உங்களுக்கு அவரை தெரியுமா? நல்லா தெரியுங்க, உங்களையும் அவரோட சென்னையில் பார்த்துருக்கேன். இப்போ பிரம்மாண்டமாக பங்களா மாதிரி பெரிய வீடு கட்டியிருக்காரே, கிரகப்பிரவேசம் தேதி கூட வச்சுட்டாரு. ஆமாம், அதுக்கு சென்னைக்கு போகணும். இப்படியெல்லாம் வீடு கட்ட அதிர்ஷ்டம் இருக்கணும்னுங்க. பெரிய அதிகாரியாக இருப்பதால் சிமெண்ட், கல், கம்பின்னு எல்லாமே இலவசமாகவே கிடச்சிருச்சு. ராஜஸ்தான்லேருந்து மார்பிள் கல் ரெண்டு லாரி நிறைய வந்து இறங்குச்சு.
நாளைக்கு அவரோட தயவு வேணும் இல்லையா? இந்த காலத்துல இதெல்லாம் சகஜமா போயிடுச்சு. உங்க பிள்ளை பிழைக்க தெரிஞ்ச மனுஷன். பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தார் பரமேஸ்வரன். சிவகாமி, உன் மகனுக்கு ஃபோன் பண்ணி கிரகப்பிரவேசம் தேதியில் அங்கே வர முடியாதுன்னு சொல்லிடு. அந்த தேதியில் நம் ஏழுமலை வீட்டு கிரகப்பிரவேசம் இருக்கு. அதுக்கு நாம் போகணும். என்ன சொல்றீங்க? அதிர்ச்சியுடன் கணவனை பார்த்தாள் சிவகாமி. விரக்தியாக, நம்மை அடிமை மாதிரி வச்சு நம் நாட்டு வளங்களை சொத்தை கொள்ளையடிச்சு போறாங்கன்னு நம் நாடு நம் உரிமைன்னு தலைவர்கள் போராடி நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்தாங்க. அடுத்தவங்க பொருள் மீது ஆசைப்படாம வாழ்ந்தவன் நான். ஆனால் என் மகன் அப்படி இல்லை சிவகாமி. யாரையும் என்னால் திருத்த முடியாது. வாங்கிய புது துணிமணிகளை எடுத்து வை. ஏழுமலை குடும்பத்துக்கு கொடுத்துட்டு சந்தோஷமா வாழ்த்திட்டு வருவோம் என்றார் பரமேஸ்வரன்.